ஆன்மீக ரீதியாக பல்வேறு மக்கள் நம்பிக்கைகள் மற்றும் பாரம்பரியங்களில் பல்லிகள் தொடர்பான பல வகை அர்த்தங்கள் உண்டு. குறிப்பாக பூஜை அறையில் பல்லிகள் இருப்பதற்கு அடிப்படையில் நம்பிக்கையின்படி சில பொருட்களை குறிப்பிடுகின்றனர். நம் வீட்டில் இருக்கும் பல்லியை குலதெய்வத்தின் ரூபமாகவும் முன்னோர்களின் ரூபமாகவும் பார்க்கின்றோம். பல வீடுகளில் பல்லி நடமாட்டம் இருக்கும். பல்லி இல்லாத வீடே இல்லை என்று கூட சொல்லலாம். நிச்சயம் ஓரிரு பல்லியாவது வீடுகளில் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அர்த்தம். அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்தில் பல்லி நடமாடாது என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. உங்களுடைய வீட்டில் பல்லி இருக்கிறது என்றால் அதை அப்படியே விட்டுவிடுங்கள். உணவுப் பொருட்களில் மட்டும் அது விழாமல் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இருக்கின்ற பல்லியை அடித்து கொன்று வெளியில் தூக்கி போடக்கூடாது, அது பாவம். சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில், பூஜை அறையில், சுவாமி படத்திற்கு பின்னால் பல்லி இருக்கும். ஆனால் அது சத்தம் எழுப்பாது. இப்படி ஒரு வீட்டில் பல்லி இருந்து அது சத்தம் எழுப்பவில்லை என்றாலும் அது ஏதோ ஒரு அபசகுணத்தின் அறிகுறிதான். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தால் 5 வாரம் வெள்ளிக்கிழமை இதே போல இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போட தொடங்கிவிடும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள் கிடைக்கும். குலதெய்வத்தின் ஆசையும் உங்கள் வீட்டிற்கு கிடைக்கும். அதே போல நீங்கள் சில நல்லது கெட்டதை சிந்திக்கும் போது, சில முடிவுகளை எடுப்பதில் தடுமாறும் போது பல்லி சத்தம் போடும். அப்போது நம்மை அறியாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் என்று ஒரு தீர்மானத்தை கூட எடுப்போம். இப்படி பல்லியின் சத்தம் நமக்கு நன்மையைத்தான் செய்யும். பல்லி சத்தம் போடாமல் இருக்கும் பட்சத்தில் கவலை வேண்டாம். பால் சாம்பிராணி தூபம் போடுங்கள். பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டே இருப்பீர்கள். பல்லியும் நம் வீட்டில் நடமாடும் ஒரு தெய்வம்தான் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் சந்தோஷத்துடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். பல்லிகள் வீட்டில் சத்தம் போட்டால் பேசிக் கொண்டிருக்கிற காரியம் வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை உண்டு. இந்த பல்லி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் குறையும். பல்லிகளை எப்பொழுதும் மெதுவாக விரட்ட வேண்டுமே தவிர அதனை கொல்லக்கூடாது. தோஷங்களை நீக்கும் பல்லிகள் பீரோவிற்கு பின்னால் இருந்தால் குபேர அருள் கிடைக்கும். எப்போதும் அதே இடத்தில்தான் இருக்கிறது, அந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்கிறது என்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதுபோல பூஜை அறையில் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள் விலகும் என்று அர்த்தம். சுவாமி படங்களுக்கு பின்னால் எப்பொழுதும் பல்லி இருக்கிறது என்றால் அதை அப்படியே விட்டுவிடுங்கள், விரட்ட நினைக்காதீர்கள். பெருமாள் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருப்பதை இது உணர்த்துகிறது. முடிந்தால் வரதராஜ பெருமாளை சென்று தரிசித்து பல்லியை தொட்டு வணங்கி வாருங்கள். அதிர்ஷ்ட மழை உங்களை துரத்தும். பல்லிகள் பூஜை அறையில் இருப்பது அந்த இடத்தில் சுத்தமான உணவுப் பொருட்கள் மற்றும் காற்றோட்டம் இருக்கின்றதை குறிக்கலாம். இதனால் அந்த இடம் இயற்கையுடன் தொடர்புடையதாக இருக்கிறது என்று கருதப்படுகிறது. சிலர் பூஜை அறையில் பல்லிகள் இருப்பதை அந்த இடத்தில் பரிபூரண சக்தி இருக்கிறது என்றும் நம்புகின்றனர்.
குறிப்பிட்ட பல்லியின் நடத்தை பல நாட்களாக நல்லதொரு செய்தியை அல்லது மாற்றத்தை குறிக்கிறது என்று சொல்லுவார்கள். பூஜை அறை என்பது எப்போதும் சுத்தமாகவும் பராமரிக்கப்பட வேண்டிய புனிதமான இடமாக இருக்க வேண்டும். இது நம்பிக்கைகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் பூஜை அறையை சுத்தமாக வைத்துக் கொள்வது முக்கியம். அதே போல பெண்களுக்கு பல்லியை பயம். பல்லி உடலில் எங்கு விழுந்து விட்டாலும் அலறி விடுவார்கள். பல்லி விழும் இடம், நேரம் மற்றும் பாதிக்கும் உடல் பகுதி ஆகியவை இதன் முக்கியத்துவத்தை தீர்மானிக்கும். பல்லி விழும் இடங்களின் பலன்கள். தலை, நல்ல செய்திகள் வரும், பெருமை கிடைக்கும். நெற்றி, ஆச்சரியமான மகிழ்ச்சி அல்லது செல்வம். விழிகள், அழகு, மகிழ்ச்சி மற்றும் நல்ல அனுபவங்கள். காது, புது தகவல் அல்லது நல்ல செய்தி கேட்பது. மூக்கு, கௌரவம் அதிகரிக்கும். வாய், சாப்பாட்டில் சந்தோஷம் அல்லது அரிய வாய்ப்பு. கையில் பணவரவு அதிகரிக்கும். மார்பு, செல்வாக்கு அதிகரிக்கும். முடி, கவலைகள் வரும். கால்கள், பயணம் செய்ய வாய்ப்பு. முடிவில் உள்ள விரல்கள், சிறு தடங்கல்கள் வரும். இவை ஆன்மீக ரீதியாக மட்டுமே குறிப்பிடப்பட்டவை. அறிவியல் ரீதியாக இதற்கு ஆதாரபூர்வங்கள் இல்லை.